எல்லாம் சிவன் நின்றாய் போற்றி. இறைசிவன் விளக்கில் போடும்.
விளக்கு பாருங்க.
எல்லாம் சிவன் நின்றாய் போற்றி. இறைசிவன் இறைவா போற்றி. கொல்லால் மழுவால் படையாய் போற்றி. கொல்லும் கூற்றொன்று உரைத்தாய் போற்றி. கல்லாதார் காட்சிக்கு அரியாய் போற்றி. கற்றாரிமை களைவாய் போற்றி. வில்லாவின் எய்தாய் போற்றி. வீரட்டம் காதல் விமலா போற்றி போற்றி. வீரட்டம் காதல் விமலா போற்றி போற்றி. அருள்தரும் சிவகாமி அம்பாளுநாய அருள் வைத்நாச மலரடிகள் போற்றி போற்றி. ஓம் கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் திருப்பிரயோகமாகும் திருச்சிற்றம் பலத்தினின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
நீ உட்காரு,
பொன்னியல் வழிபாடு. அதை விரிச்சு அப்படியே அப்படியே நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணி விரிச்சு
விரிச்சு உட்காருங்க.
ரொம்ப வச்சு. அவங்களுக்கு ஒன்று நீங்கள் வச்சு
பொடி வைங்க. பெரியம்மா
மாப்பிள்ளை என்ன இருமுறீங்க மாப்பிள்ளை?
பிடிச்சி காஞ்சிருக்கு.
பிடிச்சிருக்காங்களா?
காஞ்சி பிடிச்சி
ஏன் மாப்பிள்ளை இரும வருதா?
சாமி புனித.
ஆ சட்டை காலத்து துண்டு இடுப்பு கட்டு.
அவனை இங்க
அவனுங்க மாசம்
இந்த வரேன் வரேன் வரேன்.
குளிக்கிறேன் குளிக்கிறேன் குளிக்கிறேன்
நீ உட்காரு.
வருவான்ல,
வந்துடுறேன் குளிக்கிறேன் குளிச்சு.
வெக்கமா இருக்கா?
ஒரு துண்டு இடுப்பில் கட்டிக்க.
இல்லடி வெக்கமா இருக்கான்னு கேட்டேன், உட்காரு.
அம்மாடி
உட்காருங்க, நான் கூப்பிட்டு வரேன்.
உட்காருமா உட்காருமா.
அம்மா, பீரோக்குள்ள துண்டு இருக்குமா, எடுத்து மேலே.
துண்டுங்க மேலே.
பிள்ளைகள் எந்திரிக்கிறானுங்களே.